ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதிசங்கரர் அருளிய சௌந்தரிய லகரியில் 57வது ஸ்லோகத்தையும் அதற்குரிய மகிமையையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். சகல சௌபாகியங்களையும் அடைவதற்கு இந்த ஸ்லோகத்தை துதித்து வழிபட வேண்டும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருஷாத்ராகீயஸ்யா தரதலித நீலோத்பலருச்சா தவீயாம் சந்தீனம் ஸ்னபய கிருபயா மாமபி சிவே. அனேனாயம் தன்யோ பவதி ந ச தே ஹானிரியதா வனே வா ஹர்ம்யே வா சமகரநிபாதோ ஹிமகரஹ. இந்த ஸ்லோகத்திற்குரிய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம். தேவியின் கட்டாட்சத்தின் மேன்மை இந்த ஸ்லோகத்தில் விளக்கப்பட்டுள்ளது. தொடங்கும் போதே நலன்கள் யாவற்றையும் கொடுப்பவளே சிவே என்று விளிக்கின்றார். தேவியின் காது வரை நீண்ட கண்கள் சற்றே மலர்ந்த கருங்குவளை மலர்கள் போன்றுள்ளன. லேசாக மலர்ந்த நிலையிலேதான் இம்மலர் கண்களின் வடிவம் போன்று இருக்கும். பக்தி செய்யாது எங்கோ வெகு தொலைவிலுள்ள தீனனான என்னை உன் கண்களின் கருணை வெள்ளத்தில் மூழ்குவித்து நீராட்டு என பகவத் பாதர் தன்னை முன்னிறுத்தியும் பக்திஹீன பராதீனர்களான உலக மக்களுக்காகவும் பிரார்த்திக்கிறார். இவ்வாறு செய்வதால் நான் பொருளும் அருளும் பெற்று உய்வேன். உனக்கோ இதனால் குறைவொன்றும் நேராது. முழுமதி தன் ஒளியினை காட்டிலும் அரச மாளிகையிலும் ஒன்று போலவே படரச் செய்கின்றது. எனவே நீயும் எங்களில் பேதம் பாராது எங்களுக்கு அருள்வாயாக என பகவத் பாதர் தேவியிடம் விண்ணப்பிக்கின்றார். இவ்வாறு தேவியை தியானிப்பதால் ஜெகன்மாதாவான அன்னையின் பரிபூர்ண அருள் மட்டுமன்றி பொருளும் பெற்று பெருவாழ்வு வாழ்வர் என்பது உறுதி. எளிமையாக சொல்ல வேண்டுமென்றால், மங்களங்களை அருள்பவளே, சந்திரன் வனம் மற்றும் மாளிகை என்ற பேதமில்லாது எங்கும் சமமாக தன் கிரணங்களை வீசுவது போல தீர்க்கமானதும் அன்றலர்ந்த நீலோத்பல புஷ்பத்தை போன்ற காந்தியுடையதுமான உன் கண்களின் கட்டாட்ச திருஷ்டியானது உன்னிலிருந்து விலகி தூரத்தில் இருப்பவனும் பாக்கியம் இல்லாதவனுமான என்மேலும் விழும்படி செய்வாயாக. இவ்வாறு செய்வதால் உனக்கு எந்த குறைவும் ஏற்படாது என்று ஆசிரியர் விளக்குகிறார். சகல ஐஸ்வர்யங்களையும் சௌபாகியங்களையும் அடைவதற்கு இந்த ஸ்லோகத்தை துதித்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக பாயசம், தேன் ஆகியவற்றை படைத்து வழிபட வேண்டும். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.